நல்லூரில் அதிமுக செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம். செல்வ மோகன்தாஸ் பாண்டியன், PG ராஜேந்திரன் சிறப்புரை. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தெற்கு ஒன்றியம் அதிமுக சார்பில் நல்லூரில் அதிமுக செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தென்காசி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் தலைமை தாங்கினார். மாவட்ட அவைத்தலைவர் சண்முக சுந்தரம் முன்னிலை வகித்தார். ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் பாலகிருஷ்ணன் வரவேற்றார். அதிமுக அமைப்பு செயலாளர் PG ராஜேந்திரன் சிறப்புரையாற்றினார். இதில் மாவட்ட செயலாளர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் பேசுகையில், வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை தமிழக முதல்வராக்க நாம் அனைவரும் ஓய்வின்றி பணியாற்ற வேண்டும். திமுக அரசின் மீது மக்கள் கோபம் கொண்டுள்ளனர். மக்கள் கவனம் அதிமுக பக்கம் திரும்பியுள்ளது. வரும் தேர்தல் நமக்கான தேர்தல். நாம் கவனமாக சோர்வின்றி பணியாற்ற வேண்டும் என்றார். அதிமுக அமைப்பு செயலாளர் PG ராஜேந்திரன் பேசுகையில், புரட்சித் தலைவி அம்மா ஆட்சி காலத்தில் நாம் மக்களுக்காக நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றியுள்ளோம். தமிழகத்தில் அதிமுக ஆட்சியை மக்கள் மீண்டும் விரும்புகிறார்கள். நான் ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது ஆலங்குளம் மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களுக்கு நிறைய பணிகளை செய்து கொடுத்துள்ளேன். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை தமிழக முதல்வராக்க செயல் வீரர்களாகிய நாம் சபதமேற்று களப்பணியாற்ற வேண்டும் என்று கூறினார். இந்த கூட்டத்தில் கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் இருளப்பன், ஆலங்குளம் முன்னாள் ஒன்றிய செயலாளர் ஆ. மருதப்பபுரம் முருகையா பாண்டியன், துணை செயலாளர் சேர்மக்கனி, பொருளாளர் சொக்கலால், மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் சுப்பையா என்ற ராஜ், மாஸ்டர் சேர்மபாண்டி, எம்ஜிஆர் மன்றம் நெட்டூர் திருஞானம், அம்மா பேரவை வெள்ளத்துறை, விவசாய அணி மாடசாமி, IT wing Jayaraj, வர்த்தக அணி முருகன், மாவட்ட எம்ஜிஆர் மன்றம் துணை செயலாளர் பாஸ்கர், குறிப்பன்குளம் பிரின்ஸ் என்ற மணிராஜ், அஸ்வின், வைத்திலிங்கம், முத்துசாமி, நல்லூர் கிளை செயலாளர்கள் பருத்திப்பால் கருப்பசாமி, செல்லப்பா, மிக்சி முருகன், சிவனையா, வேலாயுத பாண்டியன், இளைஞரணி அஜித், சுரேந்தர், லட்சுமி, உடையாம்புலி மரியதாஸ், அர்ஜுனன், புதுப்பட்டி கிளை செயலாளர் லட்சுமணன், கணேசன், முருகன் உட்பட அதிமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.